ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, உன்னை எப்பொழுதும் எல்லா நிமிஷத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கூறிக்கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை நீ நம்பு. நம்பினால்தான் நான் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்களை செய்ய போகிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் என்ன விதமான ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறேன் என்பது உனக்கு தெரியும் என்று. ஆனால் நீ ஒரு நாள் கூட ஒரு விஷயத்தில் கூட என்னுடைய வார்த்தைகளை நீ மனதார நம்பி இருக்கிறாயா என்று கேட்டால் எனக்கே தெரியும் நீ நம்பவில்லை என்று. நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னதான் நினைத்தாலும் சரி, நான் உனக்கு செய்ய போகும் நல்ல விஷயத்தை கண்டிப்பாகவே செய்வேன். உன்னுடைய தோல்விகள் எல்லாம் எனக்கு தெரியும். உன்னுடைய தோல்விகளை நிச்சயமாக சாதனைகளாக நான் மாற்றுவேன். எப்பப்பத்தாலும் தோல்வி தோல்வி தோல்வி, இந்த தோல்வி எப்பொழுதும் உனக்கு இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து இடத்திலேயும் நான் இருக்கிறேன். நீங்கள் எவ்வளவோ விஷயத்தை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திருப்பீர்கள், கவலைகளை எல்லாம். ஆனால் இனிமேல் எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் நான் எப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் செய்ய போகிறேன் என்பதை பொறுத்திருந்து வேடிக்கை பாருங்கள். காலம் முழுக்க உங்களை கண்ணீர் சிந்த வைப்பேன். காலம் முழுக்க உங்களை எப்பொழுதும் அடுத்தவர்களிடம் கையேந்த வைப்பேன் என்று நினைக்கிறீர்களா? அதற்கு வாய்ப்பல்ல. இந்த வாராகி ஆகிய நான் ஒரு முறை ஒரு விஷயத்தில் நான் முடிவெடுத்து விட்டேன் என்றால் அடுத்தடுத்த விஷயத்தில் நான் எப்பொழுதும் வார்த்தைகளையும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் மாற்ற மாட்டேன். எதற்கெடுத்தாலும் குழப்பங்கள், எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் பயங்கள் என்ற ஒரு விஷயத்தோடு தொடர்ந்து போராடி கொண்டே இருக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று நிரந்தரமாக அமையும். நிம்மதி என்ற ஒன்று வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கும். நீங்கள் நினைப்பது போல நமக்கு தர்த்திரியம்தான் இருக்கிறது, இதில் எப்படி நிம்மதி இருக்கும் என்று நீங்கள் தவறான ஒரு விஷயத்திற்குள் போகாதீர்கள். இந்த வாராகி இருக்கிறேன். நன்மை மற்றும் யோகம் அனைத்துமாக இருந்து உங்களுக்கு என்னென்ன விஷயத்தை எல்லாம் செய்ய வேண்டுமோ அனைத்திலேயும் அற்புதத்தையும் செய்து கொடுத்து உங்களை வெற்றிகரமாக இந்த வாராகி வாழ வைப்பேன். வாராகி வாராகி வாராகி, இந்த வாராகி என்றுமே உங்களுடைய வெற்றியின் நாயகிதான். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு யோகத்தை செய்து கொடுக்க போகும் ஒரு உண்மையான தோழிதான். உன்னுடைய தோழி, அதாவது நீ என்னிடம் அடிக்கடி கூறுவாய், எனக்கு தோழியே இல்லையே, எனக்கு தோழி இல்லை. இந்த வாராகிதான் தோழி. இந்த வாராகிதான் உனக்கு என்றுமே தோழி. உனக்கு என்றுமே வாராகி அற்புதமான தோழியாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்கக்கூடிய அனைத்து விதத்திலேயும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயமான விஷயங்களையும் இந்த வாராகி உனக்கு செய்வேன். நீ கவலைப்பட்டு கண்ணீரை சிந்தி வாழ்க்கையில் வேதனையை பார்த்த நாட்கள் அனைத்தும் முடிந்து உன்னுடைய அனைத்து விதமான தேடல்களும் என்னென்ன என்பது தெரிந்து உனக்காக அள்ளி கொடுக்க போபவள் இந்த தோழிதான். இந்த தோழி என்றுமே உனக்கு உண்மையானவளாகவே இருப்பேன். சீரும் சிறப்பும் நிறைந்ததுதானே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீ என்ன நினைக்கிறாய்? உனக்கு முழு நேரமும் கவலையாக இருக்கும் என்றார். இந்த எந்த விதமான கவலையையும் நான் கொடுக்கக்கூடாது, எந்த விதமான கஷ்டத்தையும் நான் கொடுக்கக்கூடாது. எல்லா விதத்திலேயும் அதிசயத்தையும் யோகத்தையும் மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். நீங்கள் அமைதியாக இருக்கும் பட்சத்தில், உங்களுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத பட்சத்தில் நீங்கள் அழகாக புரிந்து கொள்ளலாம் உங்களுடைய வாழ்க்கையில் மாறப்போகும் ஒவ்வொரு விஷயத்தையும். நீங்கள் என்றுமே என் பிள்ளை. கவலைகளை எப்பொழுதும் உங்களுக்கு தரமாட்டேன். அப்படியே உங்களுக்கு இப்பொழுது கவலை இருக்கிறது, ஏன் எனக்கு கொடுத்தீர்கள், உங்கள் பிள்ளை தானே, உங்களுடைய தோழி தானே என்று நீ கேட்கலாம். ஆனால் கவலையை கொடுத்த நான் அந்த கவலையையும் எடுப்பேன். அதற்கான தீர்வுகளையும் அள்ளி அள்ளி நிச்சயமாகவே கொடுப்பேன். மனதில் எப்பொழுதும் அமைதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அமைதியாக இருந்தால் எல்லாமும் நிம்மதியாக இருக்கும். அமைதியோடு வாழ்வதற்கு ஒரே ஒரு விஷயம்தான் தேவை. மனமானது எப்பொழுதும் நான் பார்த்து கொள்கிறேன் எல்லாம் என்று நினைத்தால் போதும், எல்லாம் நல்லது நடக்கும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஓம் சாய். ஜெய் வாராகி.